அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் போன வருஷம் கண்காட்சிக்கு போயிருந்தோம். அதை ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா இந்த வீடியோ எடுத்த ஃபோன் வந்து கொஞ்சம் ஸ்பீக்கர்லாம் வந்து கேட்காம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஃபோன் வாங்கியாச்சு. வேறு ஃபோன் தான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஃபோனை வந்து எடுக்காமையே வச்சுருந்ததுனால வீடியோ எடுத்ததையே மறந்துட்டோம். இந்த வருஷம் கண்காட்சி போட்டிருக்காங்க அப்படின்னு கேள்விப்படும் போது தான், ஆஹா நம்ம போன வருஷம் கண்காட்சிக்கு போயிருந்தோமே, வீடியோலாம் எடுத்தோம், அதை யூடியூப்பில் அப்லோட் பண்ணவே இல்லையே அப்படின்னு சொல்லி ஞாபகம் வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்த வீடியோவை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போது நாங்கள் வந்து உள்ளே போக போகிறோம். உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த கிங்காங் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக வெளியில் வச்சுருந்தாங்க. அதையே வந்து ரொம்ப நேரமாக எல்லோரும் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். கிட்ட பார்க்குறதுக்கு நல்ல பயங்கரமாக இருந்துச்சு. எங்கள் நிஃப்ராஸே வந்து அதை பார்த்துட்டு பயந்தான். அப்போ போகும்போது எங்கள் நிஃப்ராஸுக்கு வந்து ஒரு 6 மாதம், 6 மாதம் 7 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ எங்கள் நிஃப்ராஸுக்கு 1 வயசு 6 மாதம் ஆயிடுச்சு, 1.5 வயசு ஆயிடுச்சு. இப்போயும் மன்னார்குடியில் கண்காட்சி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த இடத்துலன்னு தெரியல. இன்ஷால்லா இந்த தடவை போனால் உடனே வீடியோ போடுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். இப்போது நாங்கள் வந்து டிக்கெட் எடுக்கிறதுக்கு தான் போயிருக்கோம். ஒரு ஆளுக்கு உள்ளே போகிறதுக்கு வந்து டிக்கெட் வந்து 50 ரூபா வாங்கினாங்க. டிக்கெட் வாங்கிட்டு நாங்கள் உள்ளேயும் போயிட்டோம். உள்ளே போயிட்டு பார்த்தா சரியான கூட்டமாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் வந்து மகரிப் நேரத்தில் தான் போனோம். போனால் அந்த டைமில் எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. சரியான கூட்டமாக இருந்துச்சு. உள்ளே போகும்போதே பார்த்திங்கன்னா யானை, சிங்கம், புலி, காண்டாமிருகம் அந்த மாதிரி இருந்துச்சு. எல்லாத்தையும் தொட்டு தொட்டு பார்த்துட்டே போயிட்டே இருந்தோம். என் கூட வந்தவங்க எல்லாரும் அங்கங்கே நின்று ஃபோட்டோஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்ன பண்ணுவேன், வந்த வேலையை தான் நானும் பார்த்தேன். சரி நீங்களாம் ஃபோட்டோஸ் எடுத்துக்கோங்க, நான் வீடியோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே ஒரு ஒன்றையாக பார்த்துக்கிட்டே வந்து உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். உள்ளே போக போக பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய ஜனங்க வந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. நிறையா 10 ரூபா கடை, 20 ரூபா கடை, 30 ரூபா கடை அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. பிள்ளைங்களுக்கான விளையாட்டு ஜாமான், வீட்டு உபயோகப்படுத்துகிற ஜாமான், அப்புறம் பார்த்திங்கன்னா செப்பல், இந்த மாதிரி கூஜா, கண்ணாடி டம்ளரு, அப்புறம் சாவியிலலாம் வந்து பேர் எழுதி கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே போயிட்டோம். வரும்போது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே போயிட்டோம்.
அரிசிலலாம் வந்து பேர் எழுதி கொடுப்பாங்கல்ல, அது எல்லாமே வந்து இங்கே செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. குட்டீஸ்க்கு செப்பல், பெரியவங்களுக்கு செப்பல், இந்த மாதிரி நிறையா வந்து பிளாஸ்டிக் பொருள் எல்லாமே ரேட்டு கம்மியாகவே விற்றுச்சு. நாங்கள் வந்து வரும்போது தான் பார்த்தோம். பாருங்கள், நீங்கள் பார்க்கும் போதே தெரியும், எல்லா கடையிலையும் வந்து கூட்டமாகவே தான் இருந்துச்சு. சரி, நம்ம போயிட்டு திரும்ப வரும்போது ராட்டினம்லாம் ஆடிட்டு திரும்ப வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே போயிட்டோம். என் பொண்ணுங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா தோடு எங்கே போனாலும் அந்த ஜும்கா தான் நொய் நொய் நொயின்னு அரிச்சிக்கிட்டே இருந்தாளுங்க. ஜுமுக்கி வாங்கி கொடு, வாங்கி கொடு, வாங்கி கொடுன்னு நான் ஒரு வழியாக வரும்போது தான் வாங்கினேன். அதெல்லாம் வந்து நான் வீடியோவே எடுக்கலை. வாங்கிட்டு வந்து வீடியோ எடுக்கவே இல்லை. எங்கே போனாலுமே ஜுமுக்கா தான் வாங்குவாங்க. ஜும்கா, செயின், ப்ரேஸ்லெட்டு இந்த மாதிரி போகிற இடத்துலலாம் வாங்கிடணும். இல்லைன்னா என் சின்ன பிள்ளைக்கு பார்த்திங்கன்னா விளையாட்டு ஜாமான், இவ்வளோ வயசாகியும் விளையாட்டு ஜாமான் எங்கே போனாலும் வாங்கிட்டு வந்து வீட்டில் சேர்த்து வச்சிடணும். இல்லைன்னா தோடு. ஒரு நாளைக்கு என் பொண்ணுங்களோட அந்த ஜுவல் கலெக்ஷன் போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடலான்னு சொன்னால் நான் என் பொண்ணுங்கள்கிட்ட எவ்வளோ ஜிம்கா இருக்குது, எவ்வளோ நெக்லஸ்ஸு, வளையல் எல்லாமே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். போடலாமா வேணாவான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிஃப்ராஸ் குட்டியை பாருங்களேன், அப்படியே முயல் மாதிரியே இருப்பான். தொப்பியை பனி நேரம் அப்போ தொப்பியை மாட்டி விட்டு ஆளை தூக்கிட்டு வந்தோம். நல்லா வேடிக்கை பார்த்தான், அழுவாமல் நல்லா வேடிக்கை பார்த்தான். செப்பல்லாம் வந்து குட்டீஸ்க்கு பெரியவங்களுக்கெல்லாம் விற்றாங்க, 100 ரூவா, 150 ரூபா அந்த ரேட்டில். அதையும் பார்த்தோம். எங்கள் அப்சாக்கு வந்து அப்போது ஒரு செப்பல் வாங்கிட்டு வந்தாங்க. அதெல்லாம் வந்து நான் வீடியோ எடுத்தேன்னு நினைக்கிறேன். அது இப்போது எந்த ஃபோனில், இந்த ஃபோனில் இருக்கா இல்லை போயிடுச்சா என்னன்னு தெரியல. வாங்கிட்டு வந்த பொருளையும் வீடியோ எடுத்தேன். இவ்வளோ நாள் கழித்து இந்த வீடியோவையே நான் இப்போ தான் பார்த்தேன். அதனால் அந்த வீடியோ இருக்கா என்னன்னே தெரியல. இருந்துச்சுன்னா நான் லாஸ்ட்டில் இந்த வீடியோவோட நான் சேர்த்து காமிக்கிறேன் என்னென்ன வாங்கிட்டு வந்தோம் அப்படின்ட்டு. அவ்வளோதான். அப்படியே ஒரு ஒரு கடையாக நாங்கள் பார்த்துக்கிட்டே வந்து உள்ளே போயிட்டோம். எங்கள் நிஃப்ராஸ் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க போனோடனே கலர் கலராக லைட் ஏரியா பார்த்து நல்லா வேடிக்கை பார்த்துச்சு. எங்கள் ராஸ்குட்டி தலையில் வந்து நல்லா மொசு மொசுன்னு ரெண்டு பக்கமும் முசக்கொட்டி மாரி ஒரு தொப்பியை போட்டுக்கிட்டு க்யூட்டாக இருந்தான். அப்போது நல்லா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து என்ன டிஸ்கஸ் பண்ணுறோன்னா, எந்த ராட்டினத்தில் ஃபஸ்ட்டு போகலாம், இதில் போகலாமா, இல்லைன்னா அங்கே தெரியுது பாருங்கள் அதில் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கோம். அப்புறம் ஒரு வழியாக பிளான் பண்ணி அந்த கண்ணா பின்னான்னு மேலே போயிட்டு சுற்றிட்டு வருது பாருங்கள், அதில் தான் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி போயிட்டுருக்குறோம்.
நல்லா கூட்டமாக இருந்துச்சு நாங்கள் போகும்போது. ஆனால் வரும்போது கூட்டம் கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு. இப்போ மறுபடியும் மன்னார்குடியில் கண்காட்சி போட்டிருக்காங்க. இன்ஷால்லா போனால் வீடியோ எடுத்து நான் போடுறேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா குட்டீஸ்லாம் நல்லா ஜாலியாக சருவி சருவி விளையாண்டுட்டு இருந்தாங்க. இதில் தான் போக போகிறோம் நாங்கள். சுற்றுறத பார்த்தா பயமாக இருக்குதே, இதில் போகலாமா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிக்கிட்டே நின்றுட்டு இருந்தோம். நான் வந்து போகலான்னு சொல்லிட்டு இருந்தேன். என் ஃப்ரெண்டு வந்து வேணாம், பயமாக இருக்குது, மயக்கம் வரும், வாந்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தா. நாங்கள் வந்து அவளை இல்லை அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டோம். எங்கள் நிஃப்ராஸ் வந்து நல்லா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான் ராட்டினம் ஆடுறதெல்லாம். ஒரு வழியாக வந்து நான் என் ஃப்ரெண்டையும் அவளோட பொண்ணையுமே சேர்த்து வா அதிலலாம் ராட்டினத்துலலாம் வந்து ஏற மாட்டோம், எங்களுக்கு வாந்தி வரும், மயக்கம் வரும், நாங்கள்லாம் சும்மா பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. எதுக்குடி நீலாம் வர, வந்து ஏறு அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் எடுத்துட்டு நாங்கள் ஏறிட்டோம். ஒரு ஆளுக்கு வந்து 70 ரூபா வாங்குறாங்க. ஃபாஜிலும் வந்து நானும் தான் ஏறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயம் இல்லாமல் ஏறி வந்துட்டான். அவ்வளோதான், ஏறிட்டோம். எல்லாரும் வரிசலாக பக்கத்து பக்கத்தில் உட்காந்துட்டு ரெடி ஆகிட்டோம் ஆடுறதுக்கு.
பாஜி, பாஜி ஹாய் காட்டு. பயத்துல உட்காந்துருக்கான்.
இங்க பின்னாடி இடம் இருக்காது.
நாங்களும் இல்லை ஃபர்ஸ்ட். யாரும் கத்தக்கூடாது.
பயமா இல்ல, என் மகனுக்கு பயமா இல்ல. சொல்லு பாஜி, உனக்கு
பயமா இருக்கா? பயமா இல்ல?
சீக்கிரமா குளிக்கணும்.
பயமா இல்ல? பாப்பமா.
அவ்வளோதான், இறங்கியாச்சு. இறங்குனதுக்கப்புறம் ஃபாஜில்கிட்ட பயந்தியான்னு கேட்டால் பயப்பில்லைன்னு சொல்லுது. பயப்புள்ள மூஞ்சிலே தெரிஞ்சிருக்கும். வீடியோவில் ஆடும்போது அவ்வளோ பயம் பயந்துட்டு இருந்தான். இறங்குனோடனே நான்லாம் பயப்படவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டான். அதுக்கப்புறம் பேய் வீட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அங்கே பார்த்தா ஒரு பையன் வந்து அழுதுகிட்டே நின்னான். ஏன்டா தம்பி அழுகுறேன்னு கேட்டால், எங்கள் அம்மாவை ரொம்ப நேரமாக காணும்க்கா, அதான் அழுதுட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதான். அதுக்கப்புறம் ஃபோன் நம்பர் சொல்கிறான்னு சொன்னேன். ஃபோன் நம்பர் தெரியாதுன்னு சொல்லிட்டான். சரி வாடா போய் அங்கே மைக்கில் அலௌன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டு இருக்கும்போது தான் அவங்க அம்மா வந்து நின்றுட்டு இருந்தாங்க. போய் போன வேகத்துக்கு ஓங்கி ஒன்று வச்சான் மண்டையில், என்னை விட்டுட்டு நீ எங்கே போன அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அம்மா ஏன்டா என்னை அடிக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. நான் காணா போயிட்டேன், நீ என்னை தேடினியா அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா கிட்ட கேட்குறான். அவங்க அம்மா சொல்கிறாங்க, இல்லையே நீ இப்போ தானடா அங்கே அப்பா கூட போய் நின்றுட்டு இருந்த, அதனால தானே நான் உன்னை தேடல, நீ ஏதோ விளையாண்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி தான் நான் நின்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவனை சமாதானப்படுத்தி அவங்க அம்மா கட்டி அணைச்சிக்கிட்டாங்க. எங்கே போனாலுமே சரி நம்ம பிள்ளைங்களை வந்து பத்திரமா பார்த்துக்கணும், கண்ணுண்டா பார்த்துக்கிட்டே இருக்கணும், எங்கே போகிறாங்க எங்கே வராங்கன்னு. அவன் அழுகுறதை பார்த்தோன்னே எனக்கு வந்து என் தம்பி கியாஸ் ஞாபகம் தான் வந்துச்சு. இந்த மாதிரி தான் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி மன்னார்குடியில் வேறு ஒரு இடத்துல போட்டிருந்தாங்க, பெரியார் நகரில். அங்கே கண்காட்சிக்கு போகும்போது எங்கள் கியாஸ் அப்படி தான் காணா போயிட்டு ரொம்ப நேரமாக அழுதுட்டு தேடிட்டு ஓடியாந்து வந்து என்னை கட்டி பிடிச்சான். அந்த ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சு. அடுத்தது இந்த கொலம்பஸ் ராட்டினத்தில் வந்து ஏறிட்டோம். எனக்கு ராட்டினம் பேர்லாம் அவ்வளோக்கா தெரியாது, திட்டாதீங்க கமெண்டில் யாரும், தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன். இதில் ஏறி உக்காந்துட்டோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா எனக்கு பயமாக இல்லை, பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் வரலன்னு சொல்லிட்டாங்க. இவன் பார்த்தீங்கன்னா என்னை நம்பி என் மடியில் வந்து ஏறி உக்காந்துட்டான் ஃபாஜில் பாருங்கள்.
எவ்வளோ ஒரு தைரியமாக என் கூட வந்துட்டு ராட்டினம் ஆடிட்டு, பயம் இருக்குது ஆனால் கேட்டால் பயம் இல்லை பயம் இல்லை அந்த மாதிரியே சொல்லிட்டு உக்காந்துட்டு இருந்தான். இதுக்குமே டிக்கெட் பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு 70 ரூபா. நல்லா வந்து ஜாலியாக ஆடிட்டு அடுத்தது வந்து நாங்கள் இது ரெண்டுத்தில் மட்டும்தான் போனோம். பெரிய ராட்டினத்துலலாம் வந்து ஏறவே இல்லை. ஃப்ரெண்டு வந்து வரமாட்டேன்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் நிஃப்ராஸும் கொஞ்சம் அழுவ ஆரம்பிச்சுட்டான். டைம் ஆகிடுச்சி, பனி அதிகமாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நாங்கள் வந்து இதில் மட்டும் ஆடிட்டு போயிட்டு கடையெல்லாம் பூந்து பார்த்துட்டு என்னென்ன ஜாமான் வாங்கினோன்னா ஜிமுக்கி வாங்கினோம். அதுக்கப்புறம் கல் பின்னுலாம் வந்து 20 ரூபான்னு போட்டிருந்தாங்க. கல் பின்னு, அதுக்கப்புறம் அப்சாக்கு வந்து என் தம்பி பொண்டாட்டி ஒரு செப்பல் வாங்கினா. இதெல்லாம் மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அந்த வீடியோ மட்டும் இருந்துச்சுன்னா நான் லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு போடுறேன். நான் வந்து இந்த வீடியோவை பார்த்த உடனேவே ஆர்வத்தோட ஆஹா நம்ம இந்த வீடியோவை இன்னும் போடலையா அப்படின்னு சொல்லிட்டு பேச எடிட் பண்ண உக்காந்துட்டேன். எடிட்லாம் பண்ணி கரெக்டாக வச்சுருக்கேன், ஆனால் வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுக்காம இருந்துச்சு. இதை உடனே நம்ம வந்து இந்த வீடியோவை போட்டுடணுங்கிற ஆர்வத்தில் வந்து போட உக்காந்துட்டேன். அதனால தான் சொல்கிறேன் அது இருக்கா இல்லையான்னு தெரியலன்னு சொல்லிட்டு இதை வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு நான் வந்து அந்த வீடியோ இருந்துச்சுன்னா லாஸ்ட்டில் வந்து என்னென்ன வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை இந்த வீடியோவில் வந்து ஆட் பண்ணுறேன். அப்புறம் ஒரு விஷயம் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். உங்ககிட்ட சொல்லாமையே வந்து நான் ஆரம்பிச்சிட்டேன்னா அதனால் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம ஊரில் இருக்கிற என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸே வந்து ஒரு 2-3 பேர் கேட்டுட்டீங்க, சால்லாம் போடுறது இல்லையா, ஒரு கடைக்கு போயிட்டு வீடியோ போடுறீங்களே அது உங்கள் கடையா அப்படின்னு கேட்குறீங்க. என்னோடய கடை கிடையாது. அவங்க வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக கூப்பிட்டாங்க. ஆன்லைன் அவங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கிறதுக்காக கூப்பிட்டாங்க. ஒரு வீடியோவுக்கு இவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லி நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதனால் நம்ம வந்து போயிட்டு வீடியோ எடுத்து போடுறோம், அவ்வளோதான். என்னோடய கடை கிடையாது. இன்ஷால்லா அந்த அளவுக்கு வசதி இருந்தால் நல்லா நாடினால் நம்ம வந்து அந்த மாதிரி கடைலாம் வச்சு டாப்லாம் வந்து சேல்ஸ் பண்ணலாம். இன்ஷால்லா துவா செய்யுங்க. அவ்வளோதான். நாங்கள் எல்லாமே முடிச்சுட்டு இப்போது வந்து எல்லாம் கடையில் போயிட்டு பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போட்டு விடுங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ வந்து எல்லாருக்கும் போய் காமிக்கும். இன்னும் கொஞ்சம் வந்து நிறையா சப்ஸ்கிரைபர் வருவாங்க. அப்புறம் வந்து நான் இப்போ போட்டுகிட்டு இருக்கேன்ல கடைக்கு போயிட்டு ஜைது ரெடிமேடு, அந்த கடையில் போடுற வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆர்டர் ஏதாச்சும் இருந்தால் அந்த வீடியோவில் தெரிகிற ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா அவங்கள்ட்ட நீங்கள் ஆர்டர் எடுத்துக்கலாம். ஓகே, இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.